சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு Xi Jinping பதவியேற்றார். அடுத்த ஆண்டே China வின் அதிபராகவும் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். சீன சட்டத்தின்படி அந்நாட்டு அதிபரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். அமெரிக்காவைப் போலவே China விலும் ஒரு நபரால் இரண்டு முறை மட்டும்தான் அதிபராக பொறுப்பு வகிக்க முடியும். அந்த கணக்கின்படி பார்த்தால் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த ஜி ஜின்பிங்கின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் முடிவடைந்திருக்க வேண்டும். China வின் புதிய அதிபராக தற்போது வேறு ஒருவர் பொறுப்பேற்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நடைபெறவில்லை. வெறும் பத்து ஆண்டுகளில் தனது ஆட்சி நிறைவடைவதை விரும்பாத Xi Jinping இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்தார். அதன் மூலம் China வின் அதிபராக ஒரு நபர் எத்தனை முறை வேண்டுமானாலும் பதவி வகிக்கலாம் என்ற நிலை ஏற்பட்டது. இந்த சட்ட திருத்தத்தை வேறு வார்த்தைகளில் கூற வேண்டுமென்றால் இப்படி கூறலாம். Xi Jinping உயிருடன் இருக்கும் வரை அவர்தான் China வின் அதிபராக இருக்கப் போகிறார். Xi Jinping காலவரையற்ற அதிபராக நீடிப்பது சீன கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சீன இராணுவத்திலும் உயர் பொறுப்பில் உள்ளவர்களுக்குத்தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். காரணம், அவர்களால் இனி எப்போதும் அதிபராக முடியாது. இதனால் அதிருப்தியடைந்த அவர்கள் ஜி ஜின்பிங்கிற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட தொடங்கினர். குறிப்பாக இரண்டாயிரத்து பனிரெண்டு இரண்டாயிரத்து பதினைந்து காலகட்டத்தில் சோ வியோங்காங், போ சிலாய், சூ சாய்ஹோ, லிங் ஜிஹுவா ஆகிய நான்கு முக்கிய தலைவர்கள் அரசுக்கு எதிராக சதி செயலில் ஈடுபட்டனர். இவர்கள் நான்கு பேரும் ஜி ஜின்பிங்கின் ஆட்சியை சீர்குலைக்கவும் அவர் மீண்டும் பதவிக்கு வருவதை தடுக்கவும் முயன்றதாக வெளிப்படையாகவே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உஸ்பெகிஸ்தானில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெற்றது. அதில் பங்கேற்றுவிட்டு நாடு திரும்பிய Xi Jinping அடுத்த பத்து நாட்களுக்கு பொதுவெளியில் தோன்றவே இல்லை. உடனே ஹூ ஜின்டாவோ, when ஜியாபோவோ போன்றோர் ஜி ஜின்பிங்கை பதவியிலிருந்து நீக்கிவிட்டதாக செய்திகள் பரவ தொடங்கின. சீன அரசு இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. ஆனால் அவை வெறும் வதந்தி என்பது பின்னர் தான் தெரிய வந்தது. இருப்பினும் அந்த வதந்தியை கேட்டு பொதுமக்கள் வெளிப்படுத்திய மகிழ்ச்சி ஜி ஜின்பிங்கின் ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் என்ற அவர்களின் விருப்பத்தை தெளிவுபடுத்தியது. இந்த சூழலில்தான் தற்போது ஜி ஜின்பிங்கிற்கு எதிராக மீண்டும் சதி செயல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜாங் யுக்சியா என்பவர் சீன இராணுவத்தின் மத்திய இராணுவ ஆணையத்தில் துணைத் தலைவராக உள்ளார். ஜி ஜின்பிங்கின் தந்தைக்கு மிக நெருங்கிய நண்பரான இவர் ஜி ஜின்பிங்கின் சகோதரர் போல கருதப்பட்டு வந்தார். அதேபோல் Liu Zhenli என்பவர் சீன மத்திய இராணுவ ஆணையத்தின் தலைமை தளபதியாக பொறுப்பு வகித்து வந்தார்.
இவர்கள் இருவரும் இணைந்து ஜி ஜின்பிங்கின் ஆட்சியை கவிழ்க்க முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் China வின் அணு ஆயுத ரகசியங்களை அமெரிக்காவின் உளவு அமைப்பான C I ஏவுக்கு வழங்கியதாகவும் தெரிகிறது. இதன் காரணமாக இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் ஐந்து அதிகாரிகளும் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். China வில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் இந்த ஆட்சி கவிழ்ப்பு சம்பவம் சீன ராணுவத்திலும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியிலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் ஜி ஜின்பிங்கிற்கு எதிராக சதி நடைபெற்றதாக சீன அரசு இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ஊழல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலும் சட்ட விதிகளை பின்பற்றாததன் காரணமாகவும் தான் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக சீன அதிகாரிகள் கூறுகின்றனர். China வில் ஆட்சி கவிழ்ப்பு நடைபெற்றதை சீன அரசே ஒப்புக்கொள்ளும் என எதிர்பார்க்க முடியாது. எனவே இந்த தகவலின் உண்மை தன்மையை முழுமையாக அறிந்து கொள்ள மேலும் சில நாட்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் முப்பதாயிரத்துக்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல சிக்ஸ்டி பர்சன்ட் லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபமா கிடைக்குமா? ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் thousand four fifty per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.